எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அர்ச்சனா தாமரைக்கனி. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது, வீட்டில் சின்ன குழந்தைங்க வச்சுட்டு இருக்கவங்களுக்கு, அதாவது சின்ன குழந்தைன்னா ஒரு 1 இயர்லேருந்து 5 இயர்ஸ் இல்லை 5+ இயர்ஸ் இருக்கிற குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த பதிவு. குழந்தைங்களுக்கு பொதுவாகவே பொம்மைனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் எந்த மாதிரியான பொம்மை வாங்கி தர்றதுன்னு நம்மளுக்குள்ளே ஒரு குழப்பம் இருக்கும். அதில் இந்த மாதிரியான பொம்மை வாங்கி கொடுத்தா நம்ம குழந்தைக்கு நல்லதுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான பொம்மை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அது என்னன்னா பேசிக் பில்டிங் பிளாக்ஸ். பில்டிங் பிளாக்ஸில் அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஏஜ் கேட்டகரி வைஸ் ஒவ்வொரு பில்டிங் பிளாக்ஸும் இருக்குது. 1 to 3 இயர்ஸ்க்கு ஒரு டைப் ஆஃப் பில்டிங் பிளாக்ஸும், 3 to 5, 5+ years அதாவது மேக்ஸிமம் 8 இயர்ஸ் வரைக்கும் ஒரு டைப் ஆஃப் பில்டிங் பிளாக்ஸும் இருக்குது. நம்ம குழந்தை என்ன ஏஜ் கேட்டகரி கீழே வராங்களோ அதுக்கேற்ற மாதிரி பில்டிங் பிளாக்ஸ் வாங்கி கொடுக்கலாம். சரி, ஓகே. இப்போ இந்த பில்டிங் பிளாக்ஸால் நம்ம குழந்தைங்களுக்கு என்னதான் பெனிஃபிட்ஸ்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு நமக்கு தேவையானது எல்லா பேரண்ட்ஸும் எதிர்பார்க்கறது ஒரு இடத்துல உட்காந்து விளையாடுவாங்க. அடுத்தது அவங்களோட ஐடியாஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. டிஃப்ரெண்ட் கலர்ஸை ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஹேண்ட் அண்ட் I coordination நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட் கலர்ஸ் மட்டும் இல்லை, டிஃப்ரெண்ட் ஷேப்பையும் ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஹேண்ட் ஐ கோஆர்டினேஷன் இருக்கிறதால குழந்தைங்களுக்கு நல்ல பேசிக் மோட்டார் ஸ்கில்ஸ் டெவலப் ஆகும். கிரிட்டிக்கல் திங்கிங்கும் ப்ராப்ளம் சால்விங்கும் க்ரியேட் பண்ணுவாங்க. அது எப்படின்னா, எந்த மாதிரியான ஷேப்பை எங்கே வைக்கணும், எப்படி மாதிரியான ஷேப் வச்சா அது ஸ்ட்ராங்காக இருக்கும், இதெல்லாம் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. அவங்களோட ஐடியாஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க. அவங்களோட இமேஜினேஷன் ஸ்கில் டெவலப் ஆகும். அவங்களோட க்ரியேட்டிவிட்டி நல்லா டெவலப் ஆகும். இதெல்லாமே 1 to 5 இயர்ஸுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு. இப்போது 5+ இயர்ஸ் மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு என்னெல்லாம் பெனிஃபிட்னு பார்க்கலாம் வாங்க. அனலிட்டிக்கல் ஸ்கில்ஸ் டெவலப் ஆகும். எந்த மாதிரியான விஷயத்துக்கு எந்த மாதிரியான விஷயத்தை நம்ம சொல்யூஷனை கொண்டு வரணுன்றதெல்லாம் அவங்களுக்கு நல்லா டெவலப் ஆகும். ஜியாமெட்ரி, மேத்தமெட்டிக்கல் ஸ்கில்ஸ் எல்லாம் நல்லா டெவலப் ஆகும். செல்ஃப் எக்ஸ்பிரஷன் பண்ணுவாங்க. அதாவது அவங்களுக்குள்ள இருக்கிற ஐடியாஸை மற்றவங்க கிட்ட சொல்றது மூலமா அவங்களுக்குள்ள இருக்கிற தன்னம்பிக்கையை வளர்த்துப்பாங்க. அவங்கள அவங்களே மோட்டிவேட்டும் பண்ணிப்பாங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு மோட்டிவேஷன் ப்ராப்ளம் நிறைய இருக்கு. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருக்கிறதே இல்லை. ஆனால் இந்த பேசிக் பில்டிங் பிளாக்ஸ் விளையாடும் போது அவங்களுக்கு பொறுமையும் இருக்கும், சகிப்புத்தன்மையும் இருக்கும். இன்கேஸ் அது விழுந்துட்டா அதை எப்படி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நம்ம நிறுத்தலாம், எப்படி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணலான்ற அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க 5+ இயர்ஸ் இருக்கிற குழந்தைங்களே. அவங்கள அவங்களே மோட்டிவேட் பண்ணிப்பாங்க, அவங்கள அவங்களே என்கரேஜும் பண்ணிப்பாங்க. இது மூலமாக அவங்களுக்கு ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் வந்து நல்லாவே டெவலப் ஆகும். இது நம்மளுக்கு லைஃப் டைம்க்கே உதவும். Social and emotional development create ஆகும். எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுன்றதெல்லாம் தெரிஞ்சுப்பாங்க குழந்தைங்க. ஓவராலாக இந்த பிளாக் கேம் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. அதாவது 1 to 8 years இருக்கிற வரைக்கும் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப நல்லது. ஆனால் இதில் சின்ன குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா இது தனித்தனி பிளாக்காக இருக்கும்போது சம்டைம்ஸ் அவங்க வாய்க்குள்ளே போட்டுக்கிறதோ இல்லை சோக்கிங் அசார்ட்ஸோ அந்த ப்ராப்ளம்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம கண்ணு முன்னாடியே உட்கார வச்சு விளையாடுறது தான் நல்லது. Toddlers, pre school, middle age kids இப்படி எல்லாருக்குமே ஒரு நல்ல விளையாட்டுனா அது பேசிக் பில்டிங் பிளாக்ஸ் தான்.
இனிஷியலாக 2.5 வயசில் இந்த பிளாக்ஸ் கேம் வாங்கும்போது என் குழந்தை அதை விரும்பலை. ஆனால் ஸ்டார்டிங்கில் அதை வைக்கும்போது அவங்க கீழே விழும்போது அவங்களுக்கு கோவம் வரும், இரிட்டேஷன் ஆவாங்க. ஆனால் போக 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 அந்த பில்டிங் பிளாக்ஸை நல்லாவே டெவலப் பண்ணுவாங்க. இது என்னோட குழந்தை பண்ணியிருக்கிறத நான் வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம ATS Happy World சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
முதல் ஃபேஸ் ஆஃப் இந்த டோர்னமெண்ட் நடக்கும். முதல் சீசன்ல ஒரு வென்யூல நடந்துச்சு. இந்த சீசன்ல நாலு வென்யூல நடக்கும். போது என்ன மாதிரி ஒரு opener game! Defending champions Royal Challengers Bangalore மோதுறாங்க குஜராத் ஜெயண்ட்ஸோட. போட்டி நம்பர் 1 கேப்டன்சில மாற்றங்கள் குஜராத் ஜெயண்ட்ஸுக்கு. ஆஷ்லி கார்ட்னர் இந்த முறை தலைமை பொறுப்பை ஏற்றிருக்காங்க. டிசிஎஸ் ஸ்டேடியம் வதோதரால இருந்து உங்களுக்கு இது லைவ் நேரலை கொண்டு வரோம் நாங்க இங்க ஜியோ ஹாட்ஸ்டார் மற்றும் ஸ்டார் ஜெயிப்பாங்க அப்படின்னு முதல் மேட்சை தொடங்குற காயின் டாஸ் சற்று முன் நடந்துச்சு. அண்ட் டாஸ் ஜெயிச்சது ஸ்மிருதி மந்தனா மற்றும் ஆர்சிபி. அண்ட் எந்த விதமான டவுட்டே இல்லாம நாங்க முதல்ல போலிங் போட்டுக்கிறோம்ப்பா, குஜராத் ஜெயண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் பேட்டிங் ஆட வைக்கலாம் அப்படின்னு அவங்க தேர்வு செஞ்சாங்க. அண்ட் இங்க குஜராத் ஜெயண்ட்ஸ் லைன் பாக்குறதோட சேர்ந்து
சூப்பர் கண்ணா. தனியாக வச்சிருங்க.
உமன்ஸ் கிரிக்கெட்ல இந்தியாவுக்கு 100 அடிச்சது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா திரிஷ் காப்லி.
அது அந்த வீட்டு பக்கத்தில் வச்சிருங்க.
ஜோஷி தான் முதல் வாட்டி ஒரு பவுன்சர் அட்டன் பண்ணாங்களோ என்னமோ தெரியல. பட் லெக் போலிங்லாம் நீங்க கொஞ்சம் பாருங்க போலாம். இங்க இருந்து மினிமம் உங்களுக்கு வந்து
சூப்பர்.
ஏய் பாருடி.
அதே மாதிரி.